Ayyanar Thunai சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப Nila பரிதவிச்சு போய் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. லேப்டாப்பை ஆட்டோவிலேயே மறந்து வச்சதுனால Chozhan கிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே நிலாவுக்காக நம்ம Chozhan எப்படியோ அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சி லேப்டாப்பையும் வாங்கிடுறாப்ல. இப்ப கிளைண்ட் வேறையா ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. பாஸ் ராகவ் வேறையா நிலாவை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. Nila அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசி நேரத்தில் கரெக்டாக நம்ம Chozhan என்ட்ரி கொடுத்து இந்தாங்க உங்கள் லேப்டாப்பு அப்படின்னு நம்ம Nila கிட்ட கொடுத்த உடனே நிலாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். எப்படி இது கிடைச்சிது, எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது, முதல்ல நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வாங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு Chozhan போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம Nila மீட்டிங்கில் ப்ரெசன்டேஷன் பயங்கரமாக பட்டையை கிளப்பிடுறாங்க. ஸோ இந்த இதுவும் சக்ஸஸ் ஆகிடுது, அதாவது இந்த கான்ட்ராக்டும் சக்ஸஸ் ஆகிடுது. இதுக்கப்புறம் வெளியே வர்ற Nila சோழனை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம Nila மனசுல Chozhan வந்துட்டாப்புல, இப்ப இவ்வளோ பெரிய உதவி வேறையா பண்ணியிருக்கிறார் இல்லையா, இன்னும் நம்ம Nila என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.